தேவையில்லாமல் அந்த பசங்கிட்ட இவர் வந்து அடி வாங்கியிருக்கிறார். பசங்கிட்ட நான் சொல்கிறது TVK தொண்டர்கிட்ட இல்லை, அப்படி தான் சொல்கிறாங்க.
அடிச்சிருக்காங்களா சார்?
பரவாயில்ல, எனக்கு வரக்கூடிய தகவல் வந்து கேட்டால், எத்தனை மாநாட்டுக்கு நீ போயிருக்க, பெரிய புடிங்கி மாதிரி வந்து போகிறல்ல, அத்தனை பேரையும் மீடியாவில் உட்கார வச்சு மயிர் மட்டன் கேட்குறல. நான் கேட்குறேன், டே மயிறு mukhtar, நீ எத்தனை மாநாட்டுக்கு நீ போயிருக்க, எத்தனை மாநாட்டுக்கு போயிருக்க? அடிப்படையில் இவன் யாரு? அடிப்படையில் இவன் யாரு? இவன் ஜானசி வந்து இவன் லேக்கிய வச்சிருந்தவன். ஏதோ இவன் கோர்ட்டு சூட்டை போட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வரவங்களை உருட்டின்னு இருக்கிறான். இதான் உண்மை. அவர் வந்து பா முக்தார்கிட்ட போனாருன்னா அவ்வளோதான்ப்பான்ட்டு. நான் கேட்ட கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் அந்த அவங்ககிட்ட பதிலே கிடையாது. முக்தார்கிட்ட போனார்னா ஒரு கோவணத்தை அவுத்துருவாரு, அதை அவுத்துருவாரு, இதை அவுத்துருவாரு, ஒன்றும் கிடையாது. நான் போனேன்னா அவன் கோர்ட்டு கீட்டு எல்லாம் போயிட்டு நிர்வாணமா அன்றவரோட நிற்பான், அன்றவரோட நிற்பான் அவன். தர தரன்னு அவர் வந்து பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டு வெளியே எடுத்து போய் விடும்போது பார்த்தீங்கன்னா டப்பு டப்பு டப்புன்னு வந்து அடி அப்படின்னு சொல்கிறாங்க. இது தர்மடி தான். முக்தாருக்கு வந்து தர்மடி. ஒரு 10 பெண்கள் கிட்ட வந்து பர்சு காணும். மாறு இடத்துல போனது வந்து mukhtar தான். mukhtar வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாஸ்க் போட்டுக்கிட்டு வந்து கண்ணாடி போட்டு போறாரு. அங்கே 10 பெண்களுடைய வந்து
ரேலோன் நேர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலுக்காக பத்திரிகையாளர் சேகுவேரா ஜெய்சங்கர் சார் இணைந்திருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார். வணக்கம், நல்லா இருக்கும் சார்.
தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு, இந்த மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே அனுமதி இருக்கு. ஆனால் முக்தாரை மட்டும் அங்கே இருக்க தொண்டர்கள் வந்து வெளியே அமைச்சிருக்காங்களே, என்ன காரணம்?
இல்லை, இது ஏதோ சொல்லுவாங்களே, இரும்பு அடிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலைன்னு ஒன்று சொல்லுவாங்க. அப்படி தான் இதை சொல்ல வேண்டியது இருக்குது. அங்கே கட்சியோட மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் வந்து எப்போவுமே வந்து ஒரு பெரிய கூட்டங்கள் நடத்தக்கூடிய இடங்களில் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும். இப்போது நேற்றைய தினம் வந்து ஒரு பெரிய ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கணும். அது வந்து ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா வந்து இயற்கை அருளோ இல்லை தெய்வாதீனமாக சொல்லுவாங்கல்ல, அந்த கொடிக்கம்பம் சாஞ்சது கட்டினா அது வந்து ஒரு ஆக்சிடெண்ட் தான்.
கொடிக்கம்பம் சாய்ந்தது.
அது நல்ல வேளை அது எதுவும் நடக்கலை. அது வந்து பலரும் கூட வந்து சில விஷயங்கள்லாம் செய்திகள்லாம் போட்டாங்க. அது ஒரு நியாயம் இருக்குது, இப்படி நீங்கள் வந்து பாதுகாப்பு வந்து பார்க்கணுமேனு சொல்லிட்டு. பட் இன்றைக்கி வந்து mukhtar பண்ணது இருக்குல்ல, அது அப்பட்டமான ஒரு என்ன சொன்ன கேட்டினா வந்து இது என்ன மாதிரியான வந்து ஒரு ஒரு கூஜா தூக்குற வேலை. இது கூஜா தூக்குற வேலை தான் இது. நீங்கள் போயிட்டு ஒரு பெரிய இன்னும் மாறு இடத்துல வந்து ஏதோ வந்து மாஸ்க் முகத்தில் போட்டுக்கிட்டு கூலிங் கிளாஸை போட்டுக்கிட்டு அங்கே போய் வந்து இது சரியில்லை, இது நொட்டா அது நொட்டான்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம். இது வந்து ஒரு லட்சக்கணக்கான மக்கள் வரக்கூடிய ஒரு மாநாட்டில் இதெல்லாம் சகஜம் சார் எல்லாருக்குமே. இது வந்து not only TVK Vijay நடத்துகிற மாநாடு கிடையாது. எல்லா மாநாட்டிலையுமே வந்து சின்ன சின்ன குறைகள்லாம் இருக்கும். ஏன் வந்து அதிமுக மாநாட்டில் வந்து சாப்பாடே கட்டு போயில்லையா? அன்னைக்கு இந்த mukhtar என்ன பண்ணான் நான் கேட்குறேன். அதிமுக ஒரு மாநாடு நடத்துனாங்க, சாப்பாடு வந்து உங்களுக்கு தெரியும், பல மீடியாக்கெல்லாம் காமிச்சாங்க. சாப்பாடு வந்து அப்படியே பேரல் பேரலாக அப்படியே கொட்டினாங்க, ட்ரம் ட்ரம்மாக கொட்டினதெல்லாம். அப்போ இவன் போய் வந்து இதை புலனாய்வு பண்ணானா இவன், சொல்லுங்கள். அப்போ வந்து இவன் ஜேர்னலிஸ்டாக இல்லாமல் போயிட்டானா நான் கேட்குறேன். ஸோ இது வந்து கொஞ்சம் ஓவர். இப்போ இன்னைக்கு நடந்த இந்த சம்பவத்தில் நான் பார்க்குறேன், தேவையில்லாமல் அந்த பசங்கிட்ட இவர் வந்து அடி வாங்கியிருக்கிறார். பசங்கிட்ட நான் சொல்கிறது TVK தொண்டர்கிட்ட இல்லை, அப்படி தான் சொல்கிறாங்க.
அடிச்சிருக்காங்களா சார்?
பரவாயில்ல, எனக்கு வரக்கூடிய தகவல் வந்து கேட்டால் அந்த ஜேர்னலிஸ்ட் அந்த குரூப்லேருந்து வரக்கூடிய தகவல் என்ன தெரியுதுன்னா, mukhtar தேவையில்லாமல் அங்கே போயிட்டு வந்து வாக்குவாதம் பண்ணி இது பண்ணிட்டாரு, கை கலப்பாயிடுச்சு. அது இவர் எதுவும் இல்லை சார், அவங்க அடித்து அடித்து விரட்டிட்டாங்க இவரை.
அடிச்சு தான் தமிழக வெற்றி கழகத்தோட மாநாட்டுல இருந்து வெளில அனுப்புனாங்க.
ஆமாம் ஆமாம், அடித்து விரட்டினாங்கன்ற மாதிரி தான் தகவல். பரவலான தகவல் வந்து சொல்லக்கூடிய தகவல் கேட்டால் இவர் வந்து தர்மடி அடித்து துரத்தி விட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் நடந்தது அப்படின்னா, இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, mukhtar போயிட்டு டேப்பில் வந்து தண்ணி வரலன்றதை வந்து இவர் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணணும், தண்ணி வரலன்றது. ஒரு பெரிய மாநாடு நடத்தும் போது பார்த்தீங்கன்னா தண்ணி வராததுக்காக அங்கே குழா போட மாட்டாங்க. ஒரு அந்த வச்சிருக்கிற தண்ணியில் வேணால் பற்றாக்குறை வந்து ஆயிடுச்சுன்னு கூட நீங்கள் சொல்லலாம். பற்றாக்குறையானா அந்த குழாயில் தண்ணி வராது, அவ்வளோதானே. இது வழக்கமான தான். ஒரு டேங்கில் தண்ணி வைப்பாங்க சார், அந்த டேங்கில் தண்ணி முடிஞ்சிருச்சுன்னா வந்து டேப்பில் தண்ணி வராது, அப்படிதான். ஆனால் இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, டேப்பில் உங்களுக்கு தெரியும் ரெண்டு விதமான டேப் இருக்குது. ஒரு டேப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பல ஹோட்டலில் போயிருந்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. வீட்டில் இருக்க டேப் வந்து நம்ம அந்த மாதிரி டேப் வைக்க மாட்டோம் சில நேரத்தில். ஏன்னா பொதுவாக வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த என்ன சொன்ன ஓப்பன் பண்ணுற மாதிரி ரோலிங் டைப் இருக்கும், கை கழுவும். சில ஹோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்ஸிங் டைப்பில் வைப்பாங்க. எதுக்காக ப்ரெஸ்ஸிங் டைப்பில் வைக்கிறான்னு கேட்டால், அந்த தண்ணி வீணாகக்கூடாது. இப்போ ரோலிங் பண்ணுறதுனா கேட்டால் கை கழுவிட்டு நம்ம வந்து மறந்து வந்துடுவோம், அப்புறம் தண்ணி போயிட்டே இருக்கும். ஆனால் அந்த ப்ரெஸ்ஸிங் டைப்பில் என்னென்னு கேட்டிங்கன்னா, ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா அந்த தண்ணி வரும், கை கழுவிக்கலாம். விட்டுட்டோம்னா தண்ணி நின்றோம். சில இடங்கள்ல என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த ரவுண்ட் இது இருக்கு இல்லையா, அது வந்து இப்படி இழுக்கிற மாதிரி இருக்கும். இழுத்தோம்னா தண்ணி வரும்.
இப்போ தவெக மாநாட்டிலேயும் அதே மாதிரி இழுக்கிற மாதிரி தான் தண்ணி இருந்திருக்கு.
அழுத்திட்டோம். அதுதான் இந்த பைத்தியக்காரனுக்கு, இந்த முக்தாருக்கு, அவனுக்கு எப்படி அவன் வந்து அவன் லேகியம் வித்த புத்தி அவனுக்கு இன்னும் போகல. அவனுக்கு நிஜமாக தான் நான் சொல்கிறேன், நான் ஏதோ வந்து கிரிட்டிசைஸ் பண்ணணுன்றதுக்காக சொல்ல. அவன் வந்து எத்தனை, நான் முதல்ல ஃபஸ்ட்டு இதை நான் முடிச்சிடுறேன். அவன் எத்தனை மாநாட்டுக்கு போயிருப்பான் நான் கேட்குறேன். இப்போ நீ vijay மாநாட்டுக்கு நீ மனக்கட்டு நீ போயிருக்கல, திமுக எத்தனை மாநாடு நடத்திருக்கு, அண்ணா திமுக எத்தனை மாநாடு இருக்கு, மதிமுக எத்தனை இருக்கு, விசிகா எத்தனை மாநாடு நடந்திருக்கு, விசிகா மாநாடு தண்ணி இருக்குமா நீங்க சொல்லுங்க.
இல்ல சார், அங்கெல்லாம் போயிட்டு இந்த மாதிரி வீடியோ எடுத்தாலே நடக்க வேண்டிய விஷயமே வேற இல்ல.
அதை தான் நான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன், இந்த mukhtar என்ன சொல்றேன்னா, நீ முதல்ல வந்து எத்தனை மாநாட்டுக்கு, முதல் கேள்வி ஒரு கேள்விதான், நீ எத்தனை மாநாட்டுக்கு தான் நீ போயிருக்க, எத்தனை மாநாட்டுக்கு நீ போயிருக்க? பெரிய புடிங்கி மாதிரி வந்து போறல, அத்தனை பேரையும் மீடியாவில் உட்கார வச்சு மயிர் மட்டன் கேட்கறல. நான் கேட்குறேன், டே மயிறு mukhtar, நீ எத்தனை மாநாட்டுக்கு நீ போயிருக்க, எத்தனை மாநாட்டுக்கு போயிருக்க, எத்தனை மாநாட்டுக்கு போயிட்டு நீ வந்து இந்த மாதிரியான புலனாய்வு செஞ்சிருக்கிற நீ? நான் கேட்குறேன், உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேப்போட என்ன டைப்புன்னு தெரியல உனக்கு. அது வந்து ஆமாம் யூஸ் பண்ண தெரியல. தண்ணி வந்து இழுத்தா தண்ணி வருமா, இல்லை அழுத்துனா தண்ணி வருமா, அதுவே உனக்கு தெரியல. இழுக்கிற வந்து அந்த மெத்தட் இருந்தாக்கா நீ இழுத்தினா தண்ணி வரப்போகுது, அழுத்துற டைப்னா அழுத்துனா தண்ணி வரும். உனக்கு அது எங்கே அந்த அந்த குழாயோட அந்த அந்த டிசைனே தெரியாமல், அதனுடைய வந்து அது என்ன டைப்புன்னு தெரியாமல் அங்கே போயிட்டு நீ என்ன செய்யறேன்னு கேட்டால், இழுத்தா தண்ணி வரதுல போயிட்டு நீ அழுத்திட்டு, அதாவது நான் கேட்டால் க்ளோஸ் பண்ணிட்டு, ஓப்பன் பண்ணுற இடத்துல நீ க்ளோஸ் பண்ணிட்டு தண்ணி வரல தண்ணி வரல தண்ணி வரல, இதுதான் நடந்தது. நீ அழுத்தி, நீங்கள் அங்கே சொன்ன அழுத்துனா தண்ணி வராது சார், இழுத்தா தண்ணி வர டைப். அது இழுத்து முடிச்சிட்ட பிறகு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டா தண்ணி க்ளோஸ் ஆகிடும், அவ்வளோதான். இப்படி இப்படி திருவுறதுன்றது எல்லாமே நான் கேட்டேன்னா அழுத்துறது, அழுத்துட்டா தண்ணி வராது, சரிங்களா? இழுத்தா தண்ணி வருது. அப்போ நீ இழுக்கணும், இழுக்கிற இடத்துல போயிட்டு நீ அழுத்திட்டு தண்ணி வரல தண்ணி வரல தண்ணி வரல, அறிவு இருக்கா? ஏன்னா உனக்கு தண்ணி வரணும்னா அது தப்பாக இருப்பது. இவனுக்கு தண்ணி வரலன்னா வந்து விஜயா பொறுப்பு, நான் கேட்குறேன் சொல்லலாம். தண்ணி உனக்கு தண்ணி வரலன்னா வந்து அந்த ரசிகர்கள் பொறுப்பா? நான் தண்ணியை தான் சொன்னேன், நீங்கள் வேற ஏதாவது புரிஞ்சுக்க போறீங்க.
இல்ல சார், வெயிலும் அடிக்குது அப்படின்ற விஷயத்தையும் சொல்றாரு, தண்ணி வரலன்னு சொல்றாரு.
அதை தான் சார் நான் சொல்கிறேன். இல்லை நான் என்ன கேட்குறேன் சார், அப்போ நான் கேட்குறேன் இப்படி சொல்லலாமா என்னன்னு கேட்டா, இங்கே வந்து வெயில் அடிக்குது, இது காரணம் mukhtar தான் நம்ம சொன்னால் எப்படி இருக்கும்? என்ன mukhtar, நீங்கள் வந்திருக்கிறீங்க, இந்த வெயில் அடிக்குது, நீங்கள் தானே அதை ஏதாவது செய்யணும்னு சொன்னால் நீ செஞ்சிரியா? உடனே வந்து அப்படியே வா கையை மூடிடுறியார் போயிட்டு?
அவர் வர்ண பகவான் அல்ல சார்.
இல்லை நம்ம இது இல்லை, இந்த சூரியன் சதி பண்ணுது, திமுக தான் காரணம் சொல்ல முடியுமா? அவங்க சின்ன கூட பார்த்தீங்கன்னா வந்து உதயசூரியங்க, ஆனால் பாருங்கள் சூரியன் அடிக்குது வந்து வெயில் அடிக்குது சொல்ல முடியுமா?
அப்போ திமுகக்கு சார்பாக தான் இந்த விஷயத்தை பண்ணியிருக்கான்னு சொல்ல இருக்காங்க.
டிஎம்கேக்கு சொம்பு அடிக்கிறான்றது ஊருக்கே தெரியும். இதை வெளிச்சம் போட்டுலாம் காட்ட தேவையில்ல. தேவையில்லாமல் திமுக தான் இது அவப்பேர். தேவையில்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது அவங்களுடைய ரோல் என்னவோ அவங்க போயிட்டு இருக்காங்க. ஏற்கனவே சார் இங்கே விஷயம் இருக்குது. நேற்று கூட என்கிட்ட ஒரு தம்பி கேட்டார், சார் இந்த மாதிரி சேர்லாம் வந்து கொடுக்காம வந்து திமுக வந்து சதி பண்ணி சேர்லாம் கொடுக்காம விட்டாங்கன்னு. சார் அப்படி தான் நீங்கள் எடுத்துக்காதீங்க, அப்படி ஒரு வேளை இருக்குமான்னு தெரியல, இருந்தாலும் இருக்கலாம். ஆனால் அதே சமயத்தில் இதுக்கு முன்னாடி உங்கள் மாநாடு நடத்துகிற இடத்துலலாம் சேர்கள் உடஞ்சதுனால கூட அவனுக்கு பயந்துருப்பானுங்க கொடுக்கறதுக்கு, இல்லையா? இந்த தள்ளுமுள்ள சில சேர் வந்து ஒரு 10 சேர் உடையிற சகஜம், என்ன ஒருத்தர் ஒருத்தர் மிதிக்கும் போது போகும்போது உடையும். அந்த மாதிரி வந்து சேர்கள் உடஞ்சதுனால கூட இவனுக்கு கொடுக்காம கூட விட்டுருக்கலாம்னு கூட நம்ம சொன்னோம். இதெல்லாம் வந்து என்னன்னா ஒரு நியாயப்படல ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக வந்து யோசிச்சு சொல்கிறதான தவிர உண்மை என்னன்னு தெரியாது. திமுக தரப்புல கூட ஒரு அழுத்தம் போயிருக்கலாம், நீங்கள் கொடுக்காதீங்கன்னு கூட சொல்லியிருக்கலாம். இதெல்லாம் நடக்கும், நடக்கணும்னு சொல்ல முடியாது, நடந்ததுன்னு சொல்ல முடியாது. அப்போ என்னன்னு கேட்டால் நீ வந்து ஒரு ஜேர்னலிஸ்டாக நீ என்ன செய்யணும் கேட்டால் பகுத்து பார்க்கணும் சார், எல்லா விஷயத்தையுமே பகுத்து. இப்போ நான் சொல்கிறேன், ஐயோ நான் திமுக சில பேர் சொல்லுவேன் இவர் TVK அகேன்ஸ்டாக பேசுவார், அப்படிலாம் கிடையாது. என் மனசில் எது சரின்னு படுத்து நியாயம்னு படுத்து தான் நான் பேசுவேன். முக்தாருக்கு இது தேவையில்லாத வேலை
இல்ல சார், இப்போ ஒரு ஜேர்னலிஸ்ட் அவரு முக்தார்ன்றவர், அங்க நடக்கிறது நல்லது கெட்டது எதுவா இருந்தாலும் ஷேர் பண்ணிருக்கலாம்ல. எதற்காக இந்த தண்ணி வராம இது பண்றது?
சார். அவன் நல்லா முதல்ல
இதற்கு பின்புலத்துல எந்த கட்சி சார்ந்தவரோ இல்ல வேற யாராவது இருக்காங்களா சார்?
சார் இது வந்து கண்டிப்பாக இருக்கும் சார். ப்ரெஷர் இவன் எதுக்கு சார் போகிறாங்க? இவனுக்கு என்ன சார் வேலை? இவன் வந்து ஒரு சேனல் நடத்துகிறான், நீ திமுக சொம்படிக்கணும் ஊருக்கே தெரியும், சரிங்களா? ஏற்கனவே எத்தனை மாநாட்டுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு பல மாநாடு போனால் அப்பா மாநாட்டில் வந்து mukhtar வருவாருப்பா, அவர் புலனாய்வு புலிப்பா, அவர் அப்படியே வந்து வந்ததும் நேராக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பிடுங்கிடுவார்ப்பா, ஜாக்கிரதையாக இருப்பான்னு சொல்லுவாங்க. நீ எந்த மாநாட்டுக்கும் நீ போனதே இல்லை. எத்தனை முறை நீ வந்து பார்த்தீங்கன்னா விசிகா மாநாட்டுக்கு நீ போயிருக்கிற, அங்கே நடந்தது நீ பார்த்துருக்கிற. எத்தனை முறை திமுகவுக்கு போயிருக்கிற, எத்தனை முறை அண்ணா திமுக போயிருக்கிற. அப்போ இது தேவையில்லாமல் இங்கே வந்துட்டு உன் லேகியம் விற்கிற புத்தியை காட்டுறியா இல்லையா? இவனுக்கு அடிப்படையில் இவன் ஜேர்னலிஸ்டே கிடையாது. அடிப்படையில் இவன் யாரு? அடிப்படையில் இவன் யாரு? இவன் ஜேர்னலிஸ்ட் வந்து இவன் லேகியம் வித்துருந்தவன். ஏதோ இவன் கோர்ட்டு சூட்டை போட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வரவங்களை உருட்டின்னு இருக்கிறான். இதான் உண்மை. அவர் வந்து பா முக்தார்கிட்ட போனாருன்னா அவ்வளோதான்ப்பான்ட்டு. நான் கேட்ட கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் அந்த அவங்ககிட்ட பதிலே கிடையாது. லைவ் ப்ரோக்ராம் நடத்துகிறா, நான் வரேன்றேன். இது நீ லைவ் ப்ரோக்ராம் நடத்து, நீ கேட்குற கேள்விக்கு அத்தனை கேள்விகள் நான் பதில் சொல்கிறேன், மக்கள் பார்த்து முடிவு பண்ணிட்டோம். இன்னைக்கு வரைக்கும் கூப்பிடல சார். இதுக்கப்புறம் அதோட என்னைக்கு நான் கூப்பிட்டேனோ அதோட கம்யூனிகேஷன் கட்டு. இது லைவ் ப்ரோக்ராம் நீங்கள் சரியான ஆம்பளையாக இருந்தால் நீங்கள் லைவ் ப்ரோக்ராம் வரான்னு இன்னைக்கு வரைக்கும் வரவே இல்லை. ஒரு மணி நேரம் ஷூட் எடுத்துட்டு 10 நிமிஷம் போடுறேன். அவனுக்கு சாதகமான வந்து வச்சு எல்லாரும் அதான் பண்ணுறான். அவன் லைவ் ப்ரோக்ராம் இங்கே பல பேர் பெணாத்தோம், ஐயோ முக்தார்கிட்ட போனார்னா ஒரு கோவணத்தை அவுத்துருவாரு, அதை அவுத்துருவாரு, இதை அவுத்துருவாரு. ஒன்றும் கிடையாது. நான் போனேன்னா அவன் கோர்ட்டு கீட்டு எல்லாம் போயிட்டு நிர்வாணமாக அன்றவரோட நிற்பான், அன்றவரோட நிற்பான் அவன். நான் கேட்குற கேள்விக்கு சொல்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்மளுடைய பதில்கள் இருக்கும். அவன் ஏதோ சீன் ஓட்டி நிற்கிறான் சார். இது உச்சபட்சம் சார். இது நீ நேராக போயிட்டு மாநாடு போய் தண்ணி வரல அது வரல நீ சொல் டேப்பை அழுத்திட்டு தண்ணி வரல, நான் பைத்தியக்காரன். நான் கேட்குறேன் எத்தனை இப்போ நான் கேட்குறேன், வைகோ மாநாடு நடத்திருக்கிறார், பெரும் திரளாக வரும், ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாநாடு மாதிரி நடக்கும். அந்த மாநாட்டில் நான் போயிருக்கேன். அப்போ எனக்கு வந்து ஒரு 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 25 வயசு போயிருக்கேன். இவன் அங்கே போயிருப்பானா, இவன் அப்போ லேகியம் விற்றுருப்பான். அப்போ நான் வந்து மீடியாவில் இருக்கிறேன் சார். அப்போ நான் ஒரு ஒரு மாவட்டத்துக்கு கூட நான் போயிருக்கிறேன். அவன் அங்கே இவன் எங்கே இருந்திருப்பான், லேகியம் விற்றுருப்பான். மேல் விசாரம் கீழ் விசாரம் எங்கேயாச்சும் வேலூரில். சீனா போட்டு தப்பு இல்லை. இது அடிப்படையில் ஜேர்னலிஸ்ட் கிடையாது. இவன் லேகியம் வைக்கிறான், லேகியம் வைக்கிறான் அங்கே போய் மாநாட்டில் போய் லேகியம் வைக்கலான்னு போயிருப்பான் பழையபடி.
இல்ல சார், நீங்க பேசும்போது அடிச்சாங்கன்ற வார்த்தையும் சொல்லியிருந்தீங்க.
இல்லை, அது நான் செய்திக்கு நான் சில பேர்த்த கேட்கும்போது நான் சொன்ன கேட்டீங்கன்னா, அவர் வந்து தேவையில்லாமல் சச்சரவு ஏற்படுத்தினார் சார். அதுக்கப்புறம் கோஷம் போட்டாங்க. கோஷம் போட்டது வரைக்கும் தான் வீடியோவில் பதிவாயிடுச்சு சார். அதுக்கு பிறகு வந்து என்ன சொன்னாங்கன்னா தர தரன்னு அவர் வந்து பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டு வெளியே எடுத்து போய் விடும்போது பார்த்தீங்கன்னா டப்பு டப்பு டப்புன்னு வந்து அடி அப்படின்னு சொல்கிறாங்க. இது தர்மடி தான். முக்தாருக்கு வந்து தர்மடி. தர்மடி வந்து சொல்ல முடியாது சார். தர்மடினா நான் சிங்கிளாக ஒருத்தர் அடிச்சேன்னா 1 to 1 அடிச்சுட்டாங்கன்னு சொல்லலாம். எல்லாரும் வந்து யார் கும்பலில் அடிக்கிறானே தெரியாது, அதுக்கு பேர் தான் தர்மடின்னு பேர். மொத்தமாக சேர்த்து அடிச்சாங்கன்னா தர்மடி. இது தேவையான்னு கேட்குறேன்.
இது குறித்து வந்து தமிழக வெற்றி சார்புல இருந்து என்ன நடவடிக்கை எடுப்பாங்களா mukhtar?
அதெல்லாம் தமிழரசு சார், காவல்துறை வந்து அவரை வெளியேற்றி அமுச்சு விட்டுருக்காங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இவர் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா mukhtar இந்த கோஷம் போட்ட பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லலாம் நான் பெரிய மாவீரன், இதெல்லாம் தப்பு. ஒருத்தர் வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க, அந்த நிகழ்ச்சி நடத்தும்போது நீங்கள் அந்த நிகழ்ச்சி குந்தகத்தை ஏற்படுத்தக்கூடாது. நீங்கள் இப்போ நான் சொல்கிறேனே சார், மாநாட்டில் சில குறைகள் கண்டிப்பாக இருக்குது. இப்போ நான் கேட்குறேன், இப்படி சொல்லுங்கள். இப்போ அங்கே வந்து வெயில் காஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் அவசரப்படுறாங்க, ட்ரோன் மூலமாக தண்ணி தெளிக்கிறதெல்லாம் பார்க்குறோம். ஏதோ அந்த ஏற்பாடு பண்ணுறாங்க, சரிங்களா? அதில் வந்து முழுமையாக திருப்தியே பண்ண முடியாதுன்னு வச்சுங்களேன். அங்கே சில பேர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்ட நெரிசலில் வந்து பர்ஸை காணோம், அதை காணோம், இதை காணோன்றாங்க. இப்போ நான் சொல்கிறேன், இது எப்படி வேணால் நீங்கள் எடுத்துங்க. அங்கே ஒரு 10 பெண்கள் கிட்ட வந்து பர்ஸு காணோம், மாறு இடத்துல போனது வந்து mukhtar தான்
இது ஏதோ வன்மத்துல சொல்ற மாதிரி இருக்கு சார்.
சார். வன்மெல்லாம் கிடையாது, நான் இருக்கிற ப்ராக்டிக்கல் சொல்கிறேன். அங்கே வந்து எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் முகத்தை மூடல. mukhtar வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாஸ்க் போட்டுக்கிட்டு வந்து கண்ணாடி போட்டு போகிறாரு. அங்கே 10 பெண்களுடைய வந்து பர்ஸு, ஏடிஎம் கார்டெலாம் காணும். mukhtar தான் அடிச்சிட்டாருன்னு நான் சொல்கிறேன்னு வச்சுங்க, எப்படி இருக்கும்? அடிச்சிருக்க வாய்ப்பு இருக்கும். நீங்கள் ஏன் மாறு இடத்துல போகிறீங்க? மாறு இடத்துல போகிற சார், நீங்கள் புலனாய்வு புலியாக கூட இருங்க சார். நீங்கள் நேராக போங்க, நேராக போயிட்டு இந்த மாதிரி குற்றம் இருக்குங்கன்னு சொல்லி மைக்கு கொடுங்க. அதெல்லாம் ஜேர்னலிஸ்டோட நேரடி தானே. இவர் பெரிய ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணுற, அப்புறம் வேறு எதுனா கட்டுறோம். நீயே ஸ்டிங்கில் மாட்டின வந்தான்டா போய் அங்கே வந்து இந்த எடுப்பு சாராயத்துக்கும் அந்த வந்து எடுப்பு கறிக்கும் போயிட்டு அங்கே போய் தின்னதெல்லாம் நம்ம பார்த்தோம்ல. மதன் ரவிச்சந்திரன் தான் உன்னை ஏற்கனவே உன்னை முழுசாக நிர்வாணமாக்கணும்னே மதன் ரவிச்சந்திரன் தான் தெரியும்ல உங்களுக்கு. அந்த தம்பி ஆளே காணோம். அவன் தான் வந்து இவனை ஃபுல்லாக இவனுங்க மொத்தம் இவனுங்க யார் யார் என்னன்னு சொல்லிட்டு மொத்தமாக நேக்கடை இவனுங்க இவனை துணி அவுத்ததே வந்து மதன் ரவிச்சந்திரன் தான். அன்னைக்கே நீங்கள் மாட்டினீங்க, எல்லாம் வந்து பணம் வாங்கிட்டு கறியை தின்னுன்னு அதை தின்னுட்டு மாட்டினீங்களா இல்லையா? அப்புறம் என்னடா மயிர் வந்து போயிட்டு அங்கே போய் உட்காந்துன்னு ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணுறாரு. அப்படியே மாஸ்க் போட்டு என்னடா ஸ்டிங் ஆப்ரேஷன்னா தண்ணி வரல, என்ன வரலண்ணா அழுத்தினா தண்ணி வரல, அறிவு கட்டுனே இழுக்க வேண்டியதை போயிட்டு அழுத்திட்டு தண்ணி வரலன்னா என்ன சார் பண்ண முடியும்? புரியுதுங்களா? தப்பு இல்லை. நீ ஸ்டிங் ஆப்ரேஷன் நீயே மாட்டினவன், நீ நாங்கள் ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷன், இது பெரிய ஸ்டிங்கா இது? ஒரு ஜேர்னலிஸ்ட் எப்படி நடந்தணும்னு நடந்துக்கணும் சார். மெச்சு பக்குவம் வேணும்ல, பெருந்தன்மை வேணா.
இவரால இருக்கிற ஜேர்னலிஸ்ட் எல்லாரும் கெட்ட பேருன்றீங்களா?
கெட்ட பேர் தான் சார் இவனால். இவன் முதல்ல ஜேர்னலிஸ்டே கிடையாது. இவன் லேகியம் வந்து லேகிய வியாபாரி இவன், லேகிய வியாபாரி இவன். இவன் கோட் ஷூட்லாம் போட்டா நான் கேட்குறேன், கோட் ஷூட்லாம் போட்டால் நீங்கள் ஜேர்னலிஸ்ட் கிடையாது சார். சொல்லுவாங்க முன்னெல்லாம் ஜோல்னா பை மாட்டிக்கிட்டு இந்த காலர் இல்லாத வந்து ஒரு பட்டன் இல்லாத ஒரு ஜிப்பா மாதிரி போட்டால் ஜேர்னலிஸ்ட் சொல்லுவாங்க. இப்போ இவர் கோட் ஷூட் போட்டால் இவர் ஜேர்னலிஸ்ட். இவர் இவன் லேகியம் வைக்கிறவன் தான், லேகியம் வைக்கிறவன் அந்த வேலையை போட்டான். அங்கே போய் நீங்கள் அட்லீஸ்ட் லேகியமாக தான் அங்கே போயிட்டு ஒரு வெளியில் ரோட்டில் கடை போட்டுருந்தா வியாபாரமாக ஆயிருக்கும். உண்மைதானே? ஒரு 10 பேரை கூப்பிட்டு போயிட்டு இன்னொரு பழைய நண்பர்லாம் வர சொல்லிட்டு இப்போ இங்கே லேகியம் போடலாம் சொல்லிட்டு காயகல்பம் ஆண்மை விருத்தி அடைய இப்படி பல விதமான லேகியம் உனக்கு தான் தெரியும் அந்த லேகியம்லாம் என்னன்ட்டு போட்டு வித்துனா கூட லேகியமாக விற்றுருக்கான்.
ஏ mukhtar வியாபாரம் பண்றாரு வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு.
ஆமாம், mukhtar வந்து லேகியம். அப்போ உனக்கு வந்து அவன் புகழ் கிடச்சிருக்கும். என்ன பழைய தொழிலை மறக்கலை அவர். என்னதான் கோட் ஷூட் போட்டுன்னு வந்து போய் வந்து மீடியாவில் உட்காந்தாலும் அந்த பழசு மறக்காமல் லேகியம் விற்றுருக்கிறாரு அப்படியாவது சொல்லுவாங்க. அதீதமானது வினோத். நான் சொல்கிறேன், ஒரு லிமிட் இருக்குது, எல்லாருக்குமே ஒரு லிமிட் இருக்குது. அந்த லிமிட்டை தாண்டக்கூடாது. நீங்கள் தாராளமாக ஒரு கட்சிக்காக வேலை செய்யறது தப்பே கிடையாது சார்.
எனக்கு அதில் எனக்கு அந்த இதுவே இல்லை சார். எந்த கட்சிக்காகவும் எனக்கு வேலை செய்யணுன்ற எண்ணமே கிடையாது. ஏதோ போன மன நிறைவுக்கு நம்ம பேசுகிறோம், அவ்வளோதான். அதை பேசுகிற இடத்துல சில இடத்துல கன்வீனியன்ஸ் கொடுக்குறாங்க, சில இடத்துல கொடுக்கல. நான் அதை பற்றி கவலையை கேட்குறதே கிடையாது. கிளம்பி வந்துகிட்டே இருக்கிறது. அப்புறம் அதெல்லாம் வெளியே சொல்ல முடியல எனக்குலாம். நான் ஆனால் இங்கே போயிட்டு ஒரு தொகையை வாங்கிக்கிட்டு டிஎம்கேலேருந்து ஒரு பெரிய ஃபண்டு வாங்குறாருன்றது ஊருக்கே தெரியும்.
எப்படி கோடிக்கணக்கிலையா லட்சக்கணக்கிலையா
அது அவனுக்கு தானே தெரியும். சரி, அவங்களுக்கும் வந்து
சார்? இந்த அளவுக்கு இறங்குறாங்கன்னா அப்புறம் எவ்வளோ அமௌண்ட்ன்றது இருக்கும்ல.
அதுதான் சார். இப்போ பாருங்களேன், ஸ்ட்ரிங் ஆப்ரேஷன் பண்ணுறாராமா இவர் மாஸ்க் போட்டுன்னு. அங்கே 10 பேர் பொம்பளைங்களோட வந்து பர்ஸை காணும், அதை காணும், இதை காணுன்றாங்க. இப்போ யார் மேலே சந்தேகம் வரும்? கொடுக்கணும்னா இவன் மேலே புகார் கொடுத்துடலாம். இவர் தாங்க வந்து மாறு இடத்துல வந்து நீங்களே பாருங்க, மாறு இடத்துல பாருங்க, மாஸ்க் போட்டிருக்கிறாரு. நான் கேட்குறேன், இது இந்த விஷயத்தையே மாநாட்டில் சில குறைகள் நீ சொல்கிறேன்னு வச்சுக்க, நீ சரியான ஆம்பளையா இருந்தா, சரியான பத்திரிகையாளர் இருந்தானா, நீ மைக்கை எடுத்து நீ தில்லா போகணும். நீ இங்கே பாருங்க இப்படி இருக்கு, இங்கே பாருங்க இப்படி, அதுக்கப்புறம் அவனுக்கு அடிச்சானா கூட ரைட், இது வந்து ஒரு விழிப்புன்னு சொல்லி எடுத்துக்கலாம். அங்கே போய் மாஸ்க்கை போட்டுட்டு கூலிங் கிளாஸ் போட்டு குழா வர தண்ணி வர குழாயை அழுத்திட்டு, தண்ணி டேப்போட டைப் என்னன்னு தெரியல உனக்கு, அது இழுத்தா தண்ணி வருதுடா, ப்ரெஸ் பண்ணால் தண்ணி மூடிடும், வராது. நீ அதை போயிட்டு அழுத்திட்டு அழுத்திட்டு தண்ணி வரல தண்ணி வரல தண்ணி வரலன்னா அது விஜய பொறுப்பு சொல்லு பார்க்கலாம். தப்பான விஷயம் எனக்கு பொறுத்த சரின்னா சரி, தப்புன்னா தப்பு. mukhtar பண்ண தப்பு. லேகிய முக்தார்ன்றதை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் நிரூபிச்சிருக்கிற. இந்த மாநாட்டில் போயிட்டு நான் வந்து ஒரு பத்திரிகைக்காரன் கிடையாது, ஜேர்னலிஸ்ட் கிடையாது, நான் ஒரு லேகிய வியாபாரி அப்படின்றத ப்ரூவ் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான்.
எங்களோடு இணைந்து பல்வேறு தகவலை பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.